ஸோ சிறுதானியத்தில் வந்து குக்கீஸ், அதாவது பிஸ்கெட்ஸு, கேக்ஸு, அப்புறம் வந்து ப்ரௌனிஸ் இதெல்லாம் செஞ்சு ஒரு ஹோம் பேக்கர் வந்து இவங்க இதை வந்து ஒரு கோர்ஸாகவும் கண்டக்ட் பண்ணுறாங்க. அதுவும் ரொம்பவே சீப் ரேட்டில். அதாவது சீப் ரேட்டுன்னு சொல்லக்கூடாது, கம்மியான ரேட்டுன்னு சொல்லலாம். ரொம்ப ரொம்ப குறைவான விலையில் வந்துட்டு இது ஒரு கோர்ஸாகவும் கண்டக்ட் பண்ணி செல் பண்ணிட்டுருக்காங்க. லைவ் செஷன்ஸும் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ இன்றைக்கி இவங்களை பற்றின ஃபுல் டீட்டெயில் தான் உங்களுக்கு தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ வீட்டில் இருக்க பெண்கள் கண்டிப்பாக இந்த வீடியோ பாருங்கள். வணக்கம் மேம்.
வணக்கம் சார்.
ஓகே, உங்களை அறிமுகப்படுத்திங்க.
என் பேர் புனிதா ராணி. நாங்கள் வந்து போத்தனூர் கோயம்புத்தூரில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா P and S cake zone அப்படிங்கிற ஒரு கேக் ஷாப் வச்சு நாங்கள் ரன் பண்ணிட்டுருக்கோம். வீட்லேயே ஹோம்மேட் கேக்ஸு, ஃபுட் ப்ராடக்ட்ஸ் எல்லாமே பண்ணிகிட்ருக்கோம். இது மோஸ்ட்லி வந்து பார்த்திங்கன்னா ஹெல்த்தி ஓரியன்டாக நீங்கள் ராகி, கம்பு, திணை அந்த மாதிரி வரகு, ப்ரௌனிஸ் வந்து கருப்பு கவுனி, இந்த மாதிரி மில்லட் பேஸ்டு கேக்ஸ் எல்லாமே நம்ம பண்ணி சேல்ஸ் பண்ணிகிட்ருக்கோம்.
ஓகே, அதாவது கேக் வந்து மைதாவில் செய்யாமல் மில்லட்டில் வந்து செஞ்சு செஞ்சு சென்ட் பண்ணுறது.
எஸ் சார், கண்டிப்பாக.
ஆ மேம், இப்போ வந்து நீங்கள் மில்லட் பேஸ்டுக்கு ப்ரௌனிஸு, கேக்ஸ் எல்லாம் செய்யணும்னு எப்படி இன்ட்ரெஸ்ட் வந்துச்சு?
எனக்கு வந்து பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டில் இருக்கவங்க தான் சார் ஃபஸ்ட்டு காரணம். ஃபாதர் இன்லா வந்து பார்த்திங்க அப்படின்னா ஹார்ட் பேஷண்ட். அவங்க வந்து மைதா பேஸ்ட் எதுவுமே சாப்பிட மாட்டாங்க. ஸோ நாங்கள்லாம் சாப்பிடும்போது அவங்கள பார்க்க வச்சு சாப்பிட்றதுக்கு எனக்கு ரொம்ப இதாக இருந்தது. ஸோ ஏன்னா நம்ம ஃபேமிலியில் அவரும் ஒருத்தர் இல்லைங்களா. ஸோ அதுக்காக வந்து பார்த்திங்க அப்படின்னா செல்ஃப் லேர்னிங்காக தான் கற்றுக்கிட்டேன். மைதா பேஸ்டு கேக்ஸ் எல்லாமே தெரியும். அதிலிருந்து ஒவ்வொன்றா கற்றுக்கிட்டு தான் படிப்படியாக நிறைய ஃபால்ட் வந்துச்சு. அதுக்கப்புறம் அவங்களுக்குமே கொடுக்கும்போது அவருக்கு ரொம்ப ஹாப்பி, நம்ம வீட்டில் நம்ம மருமக செஞ்சு கொடுக்குறோம் ரொம்ப நல்லா இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா டேஸ்ட் வைஸும் அது நல்லா தான் இருந்தது. டெக்ஸ்சர் ஆகட்டும் எதுவுமே வந்து நமக்கு ஃபெயிலியர்ஸ் ஆகலை.
வந்து உங்கள் வீட்டில் இருக்க உங்கள் ஃபாதர் இன்லா, உங்கள் பசங்க, ஸோ இவங்க கொஞ்சம் ஹெல்த்தியாக சாப்பிடணுங்கிறதுக்காக நீங்கள் வந்து இதெல்லாமே வந்துட்டு ஆர்என்டி மாதிரி, ஸோ நீங்களே ட்ரையல் அண்ட் எரரில் கண்டுபிடிச்சிருக்கீங்க.
Yes sir, yes sir.
Okay ma'am, இப்போ வந்துட்டு இதை வந்து ஒரு பிஸ்னஸாக கொண்டு போகணும்னு உங்களுக்கு எப்படி தோணுச்சு?
இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம குழந்தைங்க ஆரோக்கியமாக இருக்காங்க, நம்ம வீட்டில் உள்ளவங்க சாப்பிட்றாங்க. இப்போ நம்ம ஒரு ஃப்ரெண்டு இது மாதிரி ஸ்டேட்டஸ் வைக்கிறோம். இப்போ அந்த மாதிரி கேட்கும்போது இது எப்படி நீ செஞ்ச, எனக்கு ஒரு நாள் ட்ரையல் கூட அப்படின்வாங்க. அப்போ நான் ஃபஸ்ட்டு ஃப்ரீ சாம்பிள் கொடுத்தேன். ஃபஸ்ட்டு நான் கொடுத்தது வந்து பார்த்திங்கன்னா வீட் பனானா கேக் தான். இது வந்து நான் ஒரு ஃப்ரெண்டுக்கு கொடுத்தேன். அவங்க வந்து சாப்பிட்டு அவங்களோட ஸ்கூலில் போய் ரீச் பண்ணியிருக்காங்க. அவங்க ஸ்கூலில் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காங்க. ரீச் பண்ணும்போது அவங்க ஸ்கூலில் வந்து ஒரு செவன்ட்டி பீசஸ் எங்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா அப்போது எது ஓடிஜி கிடையாது, எதுவுமே கிடையாது. நான் ஸ்டார்ட் பண்ண புதுசில் எனக்கு ஒரு seventy to seventy five piece cake வந்து பனானா கேக் தான் ஃபர்ஸ்ட் ஆர்டர் வந்துச்சு.
ஓகே,
அது பண்ணி கொடுத்தப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த ஸ்கூலில் இருக்க டீச்சர்ஸ் அவங்க அன்னைக்கு அவங்க குழந்தை பர்த்டேக்கு ஒரு டீச்சர் கிஃப்ட் பண்ணாங்க. சாப்பிட்டு எனக்கு சிக்ஸ் டு எயிட் டீச்சர்ஸ் வந்து அந்த டே சேம் டே நெக்ஸ்ட் டேவே வந்து பார்த்திங்கன்னா ஹாஃப் கேஜி ஹாஃப் கேஜியில் எயிட் டீச்சர்ஸ் எனக்கு ஆர்டர் கொடுத்தாங்க. ஃபர்ஸ்ட் பிக்கஸ்ட் ஆர்டர் வந்து பார்த்திங்கன்னா அதுதான்.
ஸோ
அப்போ எனக்கு வந்து ஓடிஜி கிடையாது, ஈவன் பீட்டர் கூட கிடையாது சார் சொல்ல போனால்.
ஓகே, ஓடிஜினா அவன் தான்.
அதுக்கப்புறம் அவன் அவன் கிடையாது.
ஓகே,
ஓ அது இல்லாமல் நான் பிரியாணி பாட்டில் தான் வச்சு அந்த சே கேக்ஸ் எல்லாமே நான் கொண்டு போய் சேல் பண்ணேன்.
இப்போ வந்து நீங்கள் எவ்வளோ வருஷமாக இதை பண்ணிகிட்ருக்கீங்க இந்த பிஸ்னஸை?
ஆக்சுவலாக இது வந்து பார்ட் டைமாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃபோர் டு ஃபைவ் இயர்ஸாக பண்ணிகிட்ருக்கேன்.
ஓகே
நானும் ஒரு டீச்சராக ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தேன்.
கொஞ்சம் வீட்டில் வந்து நம்மளால் ரெண்டையும் மேனேஜ் பண்ண முடியாத காரணத்தினால நான் வந்து பார்ட் டைமாக இதை வந்து ஃபோர் டு ஃபைவ் இயர்ஸாக பண்ணிகிட்டு இருந்தேன். என்னோடய மெயின் ப்ரொஃபஷன் வந்து டீச்சிங். டீச்சிங் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ அதனால் என்ன பண்ணேன் அப்படின்னா ஒரு ஃபோர் இயர்ஸ்க்கு அப்புறமா நம்ம இது டீச்சிங் ப்ரொஃபஷனாக வீட்டிலேருந்து ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி நான் இப்போ ஆன்லைன் கிளாஸஸும் எடுத்துகிட்டு இருக்கேன். ஆஃப்லைனுக்கும் பிளான் பண்ணிகிட்ருக்கோம்.
ஓகே, அதாவது இப்போ இந்த மில்லட் பேஸ்டு ப்ரௌனிஸ் கேக்ஸை வந்து நீங்கள் ஆன்லைன்லேயும் பண்ணிகிட்ருக்கீங்க இல்லையா?
எஸ் சார், கிளாஸஸாகவும் செலக்ட் பண்ணி கொடுத்துட்ருக்கேன்.
கிளாஸஸாக பண்ணிகிட்ருக்கீங்க.
ஏன்னா என்னோடய ப்ரொஃபஷன் வந்து டீச்சிங் தான்.
ஓகே மேம்.
ஸோ எனக்கு அதனால் இன்ட்ரெஸ்ட் வந்து நான் சரி நம்ம யாராவது இந்த மாதிரி கற்றுக்கிட்டோம், நான் யாராவது ஓன்ஸ் வந்து அவங்களுக்கு ஒரு ஏர்னிங்ஸ் இருக்கும் இல்லையா, அவனும் அவங்களும் ஒரு பிஸ்னஸ் பண்ணணும்னு இன்ட்ரெஸ்ட் இருக்குது அப்படின்னா இதில் வரணும் அப்படிங்கிறக்காக நம்மளோட ட்ரையல் அண்ட் எரர் எதுவுமே ஃபெயிலியர்ஸ் இல்லாத ரெசிபியை நம்ம கொடுத்துட்ருக்கோம்.
ஓகே மேம், எனக்கு இப்போ இன்னொரு டவுட் இருக்குது.
சரி சார்.
ஸோ என்ன தான் வந்து நீங்கள் ஓனாகவே வந்து ரெடி பண்ணி கொடுத்தாலும் இனிஷியலாக ஸ்டார்ட் பண்ணப்போ உங்களுக்கும் சில ஸ்ட்ரகிள்ஸ்லாம் இருந்திருக்கும்.
ஆமாம் சார்.
ஸோ அது மாதிரி என்னென்ன ஸ்ட்ரகிள்லாம் வந்தது?
ஃபஸ்ட்டு ஆரம்பிக்கும் போது வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் ரெசிபீஸ் வந்து பண்ணும்போது நிறைய ஃபெயிலியர்ஸ் வந்துச்சு. ஏன்னா மெஷர்மெண்ட்ஸ் வந்து நம்ம ப்ராப்பராக இருக்காது இல்லைங்களா. எங்கேயுமே நம்ம எங்கே என்ன தேடினாலுமே ப்ராப்பரான மெஷர்மெண்ட்ஸ் கிடையாது. சீக்கிரமாகவே கெட்டு போயிடும். சம்டைம்ஸ் ஒரு டூ டேஸ்லேயே எனக்கு பனானா கேக்கெல்லாம் வந்து கெட்டிருக்கு. அதுக்கப்புறம் என்ன பண்ணுவேன், திரும்ப திரும்ப நான் செஞ்சுக்கிட்டே இருப்பேன். இந்த வீக் இன்னைக்கு ரெண்டு செஞ்சிச்சுன்னா கெட்டு போயிடுச்சு அப்படின்னா அதோட விட மாட்டேன். அடுத்து என்ன பண்ணுவேன்னா டூ டேஸ் கழிச்சு திருப்பி அதே ரெசிபியை ட்ரை பண்ணுவேன். மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா வீக்லி ட்வைஸ் வந்து ஒவ்வொரு ரெசிபியாக நானாக ட்ரை பண்ணுவேன். இந்த வாரம் பனானா கேக் செஞ்சேன்னா அடுத்த வாரம் கம்பு கேக் அந்த மாதிரி. அப்புறம் தான் வந்து ஒரு ஃபோர் ஆர் ஃபைவ் டைம்ஸ் ஒரு சிக்ஸ் மந்த் இந்த மாதிரி போயிருப்போம்னு வச்சுக்கோங்களேன் நம்மளோட ஜேர்னியில். அதுக்கப்புறம் தான் ஒரு லைஃப் டைம் வந்து என்னால் செட் பண்ண முடிஞ்சிச்சு இந்த இந்த healthy bites cake sir, banana cake.
Ma'am, இப்போ வந்து நீங்கள் இதை வந்து ஒரு பிஸ்னஸ், அதாவது கோர்ஸாக கண்டக்ட் பண்ணியிருக்கீங்க. இப்போ கண்டக்ட் பண்ணி நிறையா பேருக்கு சொல்லி கொடுத்துட்ருக்கீங்க.
ஆமாம் சார்.
பிஸ்னஸ்லேருந்து கோர்ஸாக இதை கண்டக்ட் பண்ணணும்னு எப்படி உங்களுக்கு ஐடியா வந்துச்சு?
இப்போ இதை நான் வந்து பிஸ்னஸாக கொண்டு போகும்போது வந்து பார்த்திங்கன்னா ஷாப்ஸ் இந்த மாதிரிலாம் கொடுத்துட்டு இருந்தேன். பக்கத்தில் இருக்க ஒரு கஃபே, ரெஸ்டாரண்ட், சின்ன சின்ன பேக்கரிஸ் அந்த மாதிரி கேட்பாங்க, கொடுத்துட்டு இருந்தேன். அப்போ வந்து பார்த்திங்கன்னா எனக்கு ரீசேலர்ஸ் ஒரு ரெண்டு மூணு ஆல்ரெடி நான் கிளாத்திங்ஸ்லேயும் பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருந்தேன். ஸோ அப்போ அதிலிருந்த ரீசேலர்ஸ் எல்லாம் என்னோடய ஸ்டேட்டஸ் பார்க்கும்போது நான் இதை ரீசேல் பண்ணுறேன், என்னோடய ஹெல்த்தி பைட்ஸை வந்து ஃபஸ்ட்டு எடுத்துக்கிறேன் ரீசேலுக்காக கேட்டாங்க. ஸோ அப்போ வந்து பார்த்திங்கன்னா ரீசேலுக்காக கொடுத்துட்டு இருந்தேன். இது மாதிரி நான் பண்ணிகிட்டு இருக்கும்போது என் ஃப்ரெண்ட் ஒருத்தவங்க கேட்டாங்க, எனக்கு உன்னோட ரெசிபிஸ் எல்லாம் ரொம்ப நல்லா இருக்குது, யூனிக்காக இருக்குது, நான் கற்றுக்கணும், எனக்கு இதை கொஞ்சம் சொல்லித்தர முடியுமா அப்படின்றது மாதிரி கேட்டிருந்தாங்க. அப்போ நான் வந்து சரி கண்டிப்பாக நான் கற்றுத்தரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு நான் ஃபஸ்ட்டு வந்து தனியாக இண்டிவிஜுவல் செஷன் மாதிரி தான் எடுத்திருந்தேன். அவங்க அது மூலமாக ஏர்ன் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. வித்தின் அ வீக்லேயே நம்மளோட ரெசிபீஸில் வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே கரெக்டாக சொல்லி கொடுத்ததுனால அவங்களும் சூப்பராக பண்ணியிருந்தாங்க. ஃப்ரெண்ட்ஸ் ரெஃபர் பண்ணது மூலமாக ரெண்டு மூணு பேர் திருப்பியும் அவங்க ஃப்ரெண்ட்ஸு, அவங்க ஃப்ரெண்ட்ஸ் மூலமாக ஒரு டூ மெம்பர்ஸ், அந்த மாதிரி ஃபஸ்ட்டு ஒரு ஃபோர் மெம்பர்ஸ்க்கு வந்து ஒரு பேட்ச் நம்ம கண்டக்ட் பண்ணோம். இந்த நம்ம கோர்ஸில் என்னென்ன ஆட் பண்ணலாம், இந்த கோர்ஸ்க்கு என்னென்ன ரெசிபிஸ் வேணும், என்ன பே பேமெண்ட் வாங்கலாம் அப்படிங்கிறத அதுக்கப்புறம் தான் நான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஸ்ட்ரக்சர் மாதிரி க்ரியேட் பண்ணி ஒரு ஃபார்மேட் பண்ணி அந்த ஃபர்ஸ்ட் பேட்ச் வந்து ஒரு ஃபோர் டு ஃபைவ் மெம்பர்ஸ் மூலமாக நம்ம சக்ஸஸ்ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணோம்.
இப்போ இப்போ வந்துட்டு நீங்கள் பெய்டு வெர்ஷனாக வந்து ஸ்டார்ட் பண்ணி இந்த கோர்ஸை வந்து கண்டக்ட் பண்ண ஆரம்பிச்சிங்க இல்லையா? ஸோ இப்போ வந்து உங்களுக்கு ரெஃபரன்ஸ் மூலியமாகவே நிறைய பேர் வந்திருப்பாங்க.
Yes sir.
So இந்த கோர்ஸில் வந்துட்டு இதை பண்ணிட்டு இப்போ வந்து இதை எடுத்து சக்ஸஸ்ஃபுல்லாக ஒரு பிஸ்னஸாக பண்ண யாராவது இருக்காங்களா உங்ககிட்ட?
நிறைய பேர் இருக்காங்க.
ஓகே,
ஒன்று ரெண்டு பேருன்னு என்னையெல்லாம் சொல்ல முடியாது, கண்டிப்பாக அந்த அளவுக்கு இருக்காங்க.
இப்போ வந்துட்டு இந்த கோர்ஸுக்கு வந்து நீங்கள் என்ன சார்ஜ் பண்ணுறீங்க?
நம்மளோட கோர்ஸ் வந்து healthy bites and tea cakes அப்படிங்கிற ஃபர்ஸ்ட் கோர்ஸ் வச்சுருக்கோம். அதில் வந்து என்ன கவர் ஆகும்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி ஒரு மைதா டீ கேக், ஒரு சாக்லேட் ஸ்பாஞ்ச், அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஹெல்த்தி வகையான கம்பு, ராகி, திணை அந்த மாதிரியான ஒரு கேக்கு, வீட் பனானா கேக், இதெல்லாமே கவர் ஆகும். இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஒரு ஸ்பாஞ்சை வச்சு நம்ம வந்து எப்படி ஹனி கேக் பண்ணலாம் அப்படிங்கிற ஐடியாஸ் கொடுத்துருவோம். இதை ஹனி கேக்காகவும் பண்ணிக்கலாம். அடுத்தது வந்து இதை நம்ம சாக்லேட் ஸ்பான்ஸாக க்ரீம் கேக்குக்கெல்லாம் நீங்கள் யூஸ் பண்ணக்கூடிய மெத் மெத்தட்ஸும் சொல்லிடுவோம். இது இல்லாமல் இந்த ஹெல்த்தி வேர்ஷன்ஸில் நம்ம கப் கேக்ஸும் சொல்லி கொடுத்துருவோம். அந்த கப் கேக்ஸ் இல்லாமல் ஒரு டுவெண்ட்டி ப்ளஸ் வெரைட்டிஸ் வந்து நீங்கள் கற்றுக்க முடியும். அதுக்குரிய ஐடியாஸ், ரெஃபரன்ஸ் எல்லாமே நம்ம பிடிஎஃப் நோட்ஸாக கொடுத்துருவோம்.
ஓகே,
இது ஃபுல்லுமே சேர்ந்தது வந்து பார்த்திங்கன்னா தௌசண்ட் பிலோ தௌசண்ட் தான் சார்ஜஸ் பண்ணிகிட்ருக்கோம்.
ஓ, பிலோ தௌசண்டில் இவ்வளோ சொல்லி கொடுக்குறீங்க.
Yes sir, yes sir.
Okay, இது வந்து நீங்கள் லைவ் செஷனாக போவீங்களா எப்படி போவீங்க மேம்?
இப்போதைக்கு நாங்கள் ஆன்லைன் செஷன் எடுத்துகிட்டு இருக்கோம். ரெக்கார்டட் வீடியோஸ் கொடுத்துருவோம். அந்த செஷனே ரெக்கார்ட் பண்ணி வீடியோஸ் கொடுத்துருவோம். பிடிஎஃப் நோட்ஸும் கொடுத்துருவோம். வாட்ஸ்அப் குரூப் சப்போர்ட் வந்து பார்த்திங்கன்னா சிக்ஸ் மந்த் நம்ம கொடுக்குறோம்.
ஓகே
சப்போஸ் அவங்களோட சுச்சுவேஷன் வந்து கண்டினியூ பண்ண முடியல, கேப் எடுத்துட்டாங்க அப்படின்னா அதுக்குமே ஃபர்தராக நமக்கு கான்டாக்டில் இருந்தாங்க அப்படின்னா கைடன்ஸ் கொடுத்து செட்டப் வரைக்கும் அவங்க பிஸ்னஸாக கொண்டு போகிற வரைக்கும் நம்ம ஐடியாஸ், கைடன்ஸ் எல்லாமே கொடுப்போம். எப்படி மெட்டீரியல் பர்ச்சேஸ் பண்ணணும், என்ன மாதிரி மெட்டீரியல் சூஸ் பண்ணணும், அந்த மாதிரி எல்லாமே கைடன்ஸ் கொடுத்துருவோம் சார். ஏ டு Z இருக்கும். நீங்கள் ஒரு ப்ராடக்ட் ஸ்டார்ட் பண்ணுறது மட்டும் இல்லாமல் ஈவன் கம்ப்ளீட் பண்ணி ஒரு கஸ்டமருக்கு நீங்கள் எப்படி கொண்டு போய் கொடுக்கணும் அப்படிங்கிறதுமே நம்ம கொடுத்துருவோம்.
ஓகே, இது வந்து பேசிக் லெவல் ஆஃப் கோர்ஸ் இல்லையா?
ஆமாம்.
ஸோ அட்வான்ஸ் ஏதாவது பண்ணுறீங்களா? அட்வான்ஸ் லெவல்
அட்வான்ஸ் வந்து அடுத்து எடுத்திங்கன்னா brownie session, master class brownie அப்படின்ற ஒரு கோர்ஸ் இருக்குது. அதில் வந்து எல்லா டைப் ஆஃப் ப்ரௌனிஸ் வந்துடும். அது இல்லாமல் ஹெல்த்தி வெர்ஷன் ப்ரௌனி வந்துடும். ப்ரௌனி ஸ்லாபு, பர்த்டேக்கு எப்படி பண்ணுறது, ப்ரௌனி டவர், சிஸ்லிங் ப்ரௌனி அந்த மாதிரி கொடுத்துருவோம். அது ஃபுல்லாக ப்ரௌனி கோர்சஸாக இருக்குது.
இப்போ ஓகே, இப்போ ப்ரௌனியில் வந்து என்னென்ன யூனிக்கான வெரைட்டி எல்லாம் பண்ணுறீங்க?
இப்போ நம்மளோட சிக்னேச்சர் வெரைட்டி அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா கருப்பு கவுனி. அது வந்து யூனிக். எங்கேயுமே four to five years before வந்து நீங்கள் கேள்விப்பட்டிருக்க மாட்டீங்க. எனக்கு வந்து ரெஃபரன்ஸில் வந்து எல்லாருமே வந்து கருப்பு கவுனி ப்ரௌனி தான் யூனிக் அப்படின்னு சொல்லி எல்லாருமே சொல்லியிருந்தாங்க.
ஓகே, கருப்பு கவுனி அரிசியில் ப்ரௌனி பண்ணுறீங்க.
எஸ் சார், கண்டிப்பாக.
நான் உங்கள்கிட்ட ஃபைனலாக ஒரு கொஷின் கேட்குறேன்.
சொல்லுங்கள்.
நீங்கள் வந்து இந்த கோர்ஸ் கண்டக்ட் பண்ணுறீங்க இல்லையா? ஸோ இந்த கோர்ஸில் வந்துட்டு யாரெல்லாம் ஜாயின் பண்ணலாம், யாருக்கெல்லாம் இந்த கோர்ஸ் சூட் ஆகும்?
இதுக்கு ஏஜ் லிமிட்டே கிடையாது சார். யார் வேணாலும் ஜாயின் பண்ணலாம். யாருக்கு உங்களுக்கு வந்து ஒரு பிஸ்னஸ் பண்ணணும்னு ஆசை இருக்குது, மாதம் வீட்டிலேருந்து ஏர்ன் பண்ணணும்னு ஆசை இருக்குது, உங்களால் வந்து வேலைக்கு போக முடியல, வீட்டில் இருந்து வீட்டையும் பார்த்து நான் ஏர்ன் பண்ணணும்னு உங்களுக்கு ஒரு ஆசை இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக இந்த நீங்கள் கோர்ஸில் ஜாயின் பண்ணிக்கலாம். மினிமம் இன்வெஸ்ட்மெண்ட் தான். வித்தவுட் இன்வெஸ்ட்மெண்ட்டில் கூட நீங்கள் என்னெல்லாம் பண்ண முடியும் அப்படிங்கிறத நம்மளோட கோர்ஸில் கவர் கவர் பண்ணிடுவோம்.
அது இல்லாமல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது நல்ல ஒரு ஃபுட் ப்ராடக்ட்ஸ், சரிங்களா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு நிறைய கொஸ்டின்ஸ் இருக்கும். ஓடிஜி வேணுமா, அவன் வேணுமா, அந்த பீட்டர் வேணுமா, நிறைய இன்வெஸ்ட்மெண்ட். அப்படி நீங்கள் எதுவுமே பயப்பட வேண்டாம். அவன் இல்லாமலே என்னோட ரெசிபி நான் செஞ்சு காமிப்பேன். ஈவன் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா Baking எனக்கு ஜீரோ நாலேஜ், நான் எப்படி கற்றுக்க முடியும், எனக்கு இவ்வளோ வயசாயிடுச்சுன்னு அப்படி யோசிச்சுட்டு இருக்கீங்களா? அப்படிலாம் எதுவுமே யோசிக்க வேண்டாம். உங்கள் முன்னால் தான் நான் மெஷர்மெண்ட்ஸே எடுப்பேன். வீடியோ ஆன் பண்ணி வச்சுட்டு தான் மெஷர்மெண்ட்ஸ் எடுப்பேன். அந்த ஷீட் போடுறது முதற்கொண்டு டின்னை மெஷர் பண்ணுறதுலேருந்து எப்படி கட் பண்ணும் அப்படிங்கிறது முதற்கொண்டு உங்கள் முன்னால் தான் நான் காமிப்பேன். எதுவுமே நம்மளோட செஷனில் வந்து ஒளிவு மறைவு இருக்காது. ஃபஸ்ட்டே பேக் பண்ணி வச்சுட்டு கட் பண்ணி காமிக்கிறது எதுவுமே இருக்காது. உங்கள் கண்ணு முன்னால் தான் எல்லாமே நடக்கும்.
ஓகே, இப்போ இந்த லைவ் செஷனுங்கிறது எந்த மாதிரி கண்டக்ட் பண்ணுவீங்க, டைமிங்கிறது?
சம் சம்டைம்ஸ் வந்து பார்த்திங்கன்னா வீக்கெண்ட் பேட்சஸ் அவைலபிளாக இருக்கும் சார். சம்டைம்ஸ் வந்து வீக் டேஸ் பேட்சஸ் அவைலபிளாக இருக்கும். உங்களுக்கு எப்படி வேணுமோ அப்படி கூட கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். எனக்கு வந்து அதர் கண்ட்ரீஸில் இருக்கவங்க வந்து பார்த்திங்கன்னா இண்டிவிஜுவல் கோர்ஸாகவும் கேட்டிருக்காங்க. அவங்களுக்கும் அந்த மாதிரி இண்டிவிஜுவல் ஒன் ஆன் ஒன் செஷனும் நம்ம எடுத்து கொடுத்துட்ருக்கோம். இல்லை நான் ஒர்க்கிங் போயிட்டுருக்கேன் அப்படின்னா நீங்கள் வந்து கொஞ்சமாக பார்த்துட்டு நீங்கள் கற்றுக்க முடியும். பிடிஎஃப் ரெஃபரன்ஸ்லேயே நிறைய பேர் ஒர்க்கிங் உமன்ஸுமே நம்மக்கிட்ட ஜாயின் பண்ணி பண்ணிகிட்ருக்காங்க. அவங்களாம் பிடிஎஃப் ரெஃபரன்ஸ் ப்ளஸ் வந்து வீடியோ ரெஃபரன்ஸ்லேயே அவங்க பண்ணிக்குவாங்க. கைடன்ஸ் வந்து நம்மளோட ஃபுல் சப்போர்ட் இருக்கும். வாட்ஸ்அப் சப்போர்ட்டும் கைடன்ஸ் இருக்கும்.
ஓகே மேம், உங்களுடைய இந்த பிஸ்னஸ் வந்து மென்மேலும் வளர எங்களுடைய வாழ்த்துக்கள் மேம்.